A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
நாக்பூரில் இருந்து பெங்களூருக்கு ஹைதராபாத் வழியாக காரில் கொண்டு செல்லப்பட்ட 4 கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போவன்பள்ளி அருகே வாகன சோதனை நடத்திய போலீசார் கார் சீட் அடிப்பகுதி, ஸ்டெப்னி டயரின் உள்பகுதி ஆகிய இடங்களிலிருந்து கட்டுக்கட்டாக பணத்தை கைப்பற்றினர். காரில் இருந்த 2 பேரை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.